அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு ராகி மாவு புட்டு செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், ஒரு தட்டை புட்டு செஞ்சு எடுத்தாச்சு. தேங்காய் பூ நிறைய போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம், அல்லது கருப்பட்டி இருக்குது, கருப்பட்டி போட்டு சாப்பிடுவோம். இப்போ அடுத்தது வெந்துட்டுருக்குது. இது வந்து தாளிக்கிறதுங்க. வெங்காயம் மிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது தாளிக்கணும். இந்த துணி வந்து லைட்டாக ஆவி போயிட்டே இருக்குதுங்க இதில், அதனால் துணி போட்டுட்ருக்கேன். இது வெந்த உடனே இதில் வந்து ஸ்ட்ரீம் வரும் வெளியில். இப்படி தொட்டு பார்த்தோம்னா ஸ்ட்ரீம் எல்லாம் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெங்காயம் மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தாளிக்கணுங்க. Thank you. அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், ராகி மாவு புட்டு வந்து தாளித்து வச்சுருக்கேன். ராகி மாவு புட்டு தாளித்து வச்சுருக்கிறேங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை மட்டும்தான் போட்டேன். சீரகம் கொஞ்சம் போட்டு தேங்காய் பூ போட்டிருக்கிறேன். உப்பு கொஞ்சம் தாளிச்சாச்சு. எனக்கு வந்து வெந்துட்டுருக்குது. அது கருப்பட்டி போட்டு சாப்பிட்றதுக்காக வெந்துட்டுருக்குதுங்க. காலையில் டிஃபனுக்கு இன்றைக்கி இதுதான். ராகி மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி ராகி மாவில் களியும் ராகி மாவு புட்டு, ராகி மாவு தோசையெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.